Hello viewers, welcome to serial neram. இப்போ 289 எபிசோடில் Part 1 தான் பார்க்க போகிறோம். எடுத்த உடனே அந்த வீடை காமிக்கிறாங்க. வீட்டுக்குள்ளே ஒரு பக்கம் டைனிங் ஹாலில் குணசேகரன், கதிர், ஞானம் 3 பேர் உட்காந்துருக்காங்க. உடனே கரிகாலன் ஒரு கிளாஸில் பால் எடுத்துகிட்டு வந்து, மாமா நீங்கள் 2 நாளாக எதுவுமே சாப்பிடவே இல்லை, நாங்களாவது பரவாயில்ல, கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி உறுதியாக நினச்சி வயிறு முடிச்ச ஒரு கட்டு கட்டிட்டோம், நீங்கள் எதுவுமே சாப்பிடல 2 நாளாக, தூக்கமும் இல்லை, அதனால் இந்த பால் சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னோடனே அப்படியே கரிகால மூஞ்சியை பார்த்து குணசேகரன் சொல்கிறாப்புல, கரிகாலா எனக்கு தூக்கம் போய் பல வருஷமாச்சுடா அப்படின்னு சொன்னோடனே கதிர் ஞானம் 2 பேரும் ஷாக் ஆகுறாங்க. இவங்கெல்லாம் சின்ன வயசில் இருக்கும்போதேவ நான் அதை காலையில் அப்போ உழைச்சிருக்கேன்டா, தென்காசி மார்க்கெட்டுக்கு போவேன், அங்கே போய் 11 மணி வரை லோடாக இறக்குவேன். லோடு இறக்குனதுக்கப்புறம் அப்புறம் மறுபடியும் அங்கே இன்னொரு இடத்துக்கு போயிட்டு அங்கே ஈவினிங் 5 மணி வரையும் வேலை பார்த்துட்டு சாயங்காலம் ஒரே ஒரு சிங்கிள் டீ மட்டும் சாப்பிட்டுட்டு அப்புறம் நான் இங்கே வந்து வீட்டில் அப்படியே கொஞ்சம் குளித்து ஃப்ரெஷ் ஆகிட்டு உடனே நைட் ஷிஃப்ட்டுக்கு போயிடுவேன் அந்த நூல் மில்லுக்கு. அது காலையில் 5 மணி வரையும். அப்புறம் மறுபடியும் காலைல ஒரு டீயை சாப்பிட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் மட்டும் வீட்டில் வந்து படுப்பேன். அவ்வளோதான்டா என் தூக்கமே போகும். தூக்கமே பல வருஷமாக தூக்கமே தூங்கி பல வருஷமாச்சுடா அப்படின்னு சொன்னோடனே அப்படியே கரிகாலன் சிரிக்கிறாப்புல. சிரித்து, மாமா இந்த மாதிரி நீங்கள் அவ்வளோ தூக்கத்தெல்லாம் கெடுத்து அவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்க போய் தான் இவங்க முதுகில் குத்துறவங்களுடைய வலியெல்லாம் உங்களால் இப்போ தாங்கிக்கிற முடியுது மாமா அப்படின்னு சொன்னோடனே சரின்னு சொல்லிட்டு அப்படியே அமைதியாக இருக்காங்க. அண்ணன் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு நம்மளுக்காக அப்படின்னு சொல்லி நானும் கதிரும் அவங்க அண்ணனை பார்த்துட்டு இருக்காங்க. அவள் அப்படியே உடனே நந்தினி வராங்க. மேலேருந்து கீழே வந்து என்னம்மா மாமா இந்த மாதிரி உங்கள்கிட்ட தனியாக பேசணும், பொண்ணு மாப்பிள்ளை வந்து ரூம் வேணும் அவங்களுக்கு, கீழே இருக்கிற பெரிய ரூமை கொடுங்க அப்படின்னு சொன்னோன்னே உடனே கதிர் கோபப்படுறப்ப, என்னது பெரிய ரூமா, பெரிய ரூம் எதுக்கு தரணும், என் ஆம்பளை நான் எங்கே போய் தூங்குறதா, எவனா ரூம் கிட்ட வந்தீங்க வெட்டி போட்டுருவேன் அப்படின்னு சொல்கிறாப்புல. சொன்னோன்னே, ஏய் நான் உன்கிட்ட பேச கிடையாது, பேசாமல் அமைதியாக உட்காரு அப்படின்னு சொன்னேன். ஏன் எதுக்கு பெரிய ரூமை தரணும்னு சொல்லி ஞானமும் கத்துறோன்னே அப்படியே கீழே வந்து சக்தி வந்துட்டாப்புல. சக்தி எல்லா பேரும் வந்து நின்றுட்டு இருக்காங்க. உடனே ரேணுகா வந்து, ஏன் கொடுத்தா என்னவா, ஏன் இத்தனை நாள் நான் இந்த வீட்டு பொம்பளைகளா நாங்களாம் மருமகளை வந்து பால்கனியில் தூங்கணும், அங்கே அடுப்பங்கரையில் தூங்கணும், ஹாலில் கூட தான் கீழே தூங்கணும், ஏன் நீங்கள் தூங்கக்கூடாதா, புதுசாக வீட்டுக்கு வந்திருக்க உங்கள் மூத்த மருமக பெரியவர் அவர் சொல்லட்டும் எதுனாலும் நீங்கள் வாய் மூடிட்டு பேசாமல் இருங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்னத்தை வாய் மூடுறதுன்னு சொல்லி மறுபடியும் கதிர் கத்துறாப்புல, வாய் மூடிட்டு பேசாமல் போயிருங்க, யாராவது வந்தால் வெட்டி போட்டுருவேன் அப்படின்னு சொன்னோன்னே கதிருக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. கோவம் வந்தோடனே, டேய் முடிஞ்சால் விட்டுற பார்ப்போம், ஆம்பளையாக இருந்தால் கல்யாணம் நடத்தி வச்சு காமின்னு சொன்னால்டா, நான் ஆம்பளை கல்யாணத்தை நடத்தி வச்சு காமிச்சிட்டேன் தர்ஷனுக்கும் பார்கவிக்கும், இப்போ என்ன பார்கவி மேலே முடிஞ்சால் கை வச்சு பாடுறான், நான் என்னன்னு பாத்துறேன் ஒன்று பாத்துறேன் அப்படின்னு சொல்லி சக்தி கோவப்பட உடனே கதிர் வச்சு சண்டை போட ஆரம்பிச்சிடறாப்புல. உடனே அப்படியே ஆதி குணசேகரன் இருந்துச்சு, டேய் உட்காரு உட்காரு கதிர் உட்காரு முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சுட்டு டேய் சக்தி, நீ ரொம்ப எல்லை மீறி போயிட்டுருக்க, பார்த்துக்க அப்படின்னு சொன்னோன்னா சக்தி அடுத்து பேச்சை நிப்பாட்டிட்டாப்புல அமைதியாக இருக்காப்புல. அமைதியாக இருந்துட்டு இப்போ என்ன உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு சொன்னால், இந்த வீட்டுக்கு பெரிய மனுஷங்க நீங்கள் சொல்லுங்கள், எங்களுக்கு ரூம் வேணும். எங்களுக்கு இல்லை, அந்த புதுசாக பொண்ணு மாப்பிள்ளை உங்கள் பையனுடைய மருமகளுக்கு தான் ரூம் வேணும், உங்களுடைய மருமகளுக்கு தான் ரூம் வேணும், உங்கள் பையனுடைய பொண்டாட்டிக்கு, புதுசாக வந்திருக்கிற மருமகளுக்கு ஐயா அப்படின்னு சொன்னோன்னே அவர் எதுவுமே அமைதியாக பேசாமல் இருக்காப்புல. குணசேகரன் கொடுக்குறதா வேணாமான்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்காப்புல. உடனே அடுத்து ஜனனி கீழே வந்துட்டாங்க. கீழே வந்தோடனே என்ன கேட்டதுக்கு எதுவுமே பதில் சொல்ல, இப்போ அவங்களுக்கு ரூம் கொடுக்குறீங்களா இல்லை கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே இப்போ என்ன வேணும் உனக்கு அப்படின்னு சொல்லி குணசேகரன் கேட்க, அந்த பெரிய ரூம் இருக்குல்ல, பெரிய ரூமாக அவங்களுக்கு கொடுங்க புது பொண்ணு மாப்பிள்ளைக்கு அப்படின்னு சொன்னோன்னே, அதானே வேணும் எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொன்னோடனே கதிர் கோவப்பட்டாப்புல. அண்ணா என்னண்ணே அவங்க சொல்கிறதுக்குலாம் நீங்கள் இஷ்டத்துக்கு இது பண்ணிகிட்டே இருக்கீங்க, எதனாலும் கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா நம்ம நடுத்தருவில் போகிறதா, டேய் பேசாமல் இருப்பா அப்படின்னு சொல்லி ஞானத்தை சொல்கிறாப்புல. உடனே கதிர் கோவப்படுறாப்புல. டேய் கதிர், என்ன எனக்காக என் பையனுக்காக உன் ரூமை தரமாட்டியா, ஒரு ரூமை தான் பையனுக்காக அன்பு பையனுக்காக ஒரு ரூமை கொடுக்க மாட்டியான்னு சொல்லி கேட்ட உடனே அண்ணே அவனெல்லாம் உங்கள் பையன் சொல்லாதீங்க, எனக்கு அப்படியே ஆத்திரம் ஆத்திரமாக வருதுன்னு சொல்லி கதிர் கத்த, ரூமை கொடுப்பா பின்ன எல்லாத்தையும் பின்ன பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே, என்னமோ பண்ணி தொலைங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டு கதிர் போயிடுறாப்புல வெளியில். சரி ஓகே ரூம் கிடச்சிச்சு வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் மறுபடியும் மேலே போயிட்டாங்க. இவங்க யோசிச்சுட்டே இருக்காங்க, இவங்க இப்போ சார் இவங்க ரூம் வாங்கிட்டு போயிட்டாங்களே சொல்லிட்டு, சரி நீங்கள் எல்லாம் பால்கனியில் தூங்க அப்படின்னு சொல்லிட்டு நந்தினி ஒரு கோரஸாக பேசிட்டு அப்படியே மேலே போயிடுறாங்க. மேலே போயிட்டு சரிப்பா நீங்கள் எல்லாம் போய் தூங்குறதுக்கு பண்ணுங்கள், நான் 2 தோசை சுட்டு தரேன், இப்போ வீட்டில் விருந்தே வச்சுருக்கணும் பட் வைக்க முடியல நந்தினி சொல்கிறாங்க. அவள் அக்கா வந்தோடனே விருந்தெல்லாம் ஏற்பாடு பண்ணிடலாம், இல்லாட்டி நாளைக்கு என்னுடைய கையால் உங்களுக்கு 5 ரூபா மசாலாவில் சமையல் பண்ணித்தரேன், அதை வச்சு திருப்தியாக சாப்பிடுங்க, இன்றைக்கி இப்போதைக்கு தோசை ஊற்றுறேன், சாப்பிட்டுட்டு நீ அமைதியாக ரூம்குள்ளே போய் தூங்க ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொன்னோன்னே சரி ஓகே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதோடய பார்ட் 1 முடிஞ்சிருச்சு. இன்னும் அடுத்து பார்ட் 2ல் அவங்க ரூம்குள்ளே போனாங்களா இல்லை ரூம்குள்ளே போகும்போது எதுவும் சண்டை போட்டாங்களா, அப்படி போனாங்கன்னா இவங்க எங்கே தூங்குனாங்க மற்ற வீட்டு ஆம்பளை ஆளுங்க என்ன ஏது அப்படின்றத பார்ட் 2ல் காமிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Tamil serial neram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எதுவும் குறைபாடு இருந்தால் கண்டிப்பாக அதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you, thank you so much for all. Thank you for all subscribers. Thank you.